டாக்டர் பிரணவன் செல்லையா, நீங்கள் வந்து வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே இல்லையா?
டேய், call me as a sir, bloody idiot. You are a MSc holder, call me as a sir.
அப்படியா?
You understand?
okay Okay sir, நீங்கள்
Okay? இவ்வளவு நாள் நான் ரெஸ்பெக்ட் கொடுத்தது நீ வேலை செய்வேன்னு நினைச்சு, சரிதானே?
ரைட் சார், ரைட் சார்.
எனக்கே த்ரெட் பண்றியாடா இன்குவாரியை பற்றி, சரியா?
ஓ அப்படியே, ரைட், சந்தோஷம். டாக்டர் பிரணவன் செல்லையா, நீங்கள் ஒரு ஜேஎம்ஓ கன்சல்டன்ட். நீங்கள் வந்து என்ன டே அதுண்டெல்லாம் பேசணும், உங்களுக்கு வேற இருக்கிறீங்களா? ஹலோ பிரணவன் அண்ணா, குட் ஆஃப்டர்நூன், எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ, நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லு.
ரைட். என்னென்றால் நான் உங்களை பழைய இந்த சீனியராகவே கதைக்க தான் ஆசைப்படுறேன். ஒரு சில விஷயமான ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் எனக்கும் உங்களுக்கும் இடையில நடுவில் அந்த தரகர் இருந்தபடியா மாறி வந்துட்டுது. ஏன்னா நான் நினைக்கிறேன் சில நேரத்தில் உங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம மாறி உங்களுக்கு வித்தியாசமாக வந்து சொல்லப்பட்டதோ தெரியல. அதால நான் உங்களுக்கு அதை நேராக சொல்லி போட்டு பிற இதுல ஆக்ஷனில் எடுப்போம்னு பாக்குறேன். என்னண்டான்னா எனக்கு இவன் அங்கே இன்டர்வியூ மாதிரி இருக்கிறானல்லோ,
ஓ
அவன் என்ன எங்கள்ட ஸ்கூல் ஓல்ட் பாய், அவன் என்னோட 2 வயசு குறைஞ்சபடியன் அவனோட ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணன். அதை சில நேரம் அவன் அவனுக்கு இப்போ கிளியரா சொல்லியும் நான் அனுப்பியிருக்கேன் அவனுக்கு. இவன் நான் கிளியரா சொல்லி அனுப்பியிருக்கேன். இப்போ நேரம் கழிச்சிட்டு தான் போறான் என்னோட. அவனே அண்ணன் அங்க ஒன்று ஒன்றே ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. நான் அதை அவனை கிளியரா சொல்லி விட்டேன். நான் அவன் சமீரன் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரட்டரியில ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு என்ன ரூம் வேணுமென்றாலும் அதை கேட்க சொல்லி நான் அதை செய்து தரேன்னு சொல்லி. எனக்குன்னா அந்த பின்னுக்கு இருக்கிற பழைய ஓபிடி பில்டிங் இருக்குல்ல, கிளினிக்கல் காம்ப்ளெக்ஸ்,
ஓ ஓ
ஓ அதை என்ன டெமாலிஷ் பண்ணணும். ஏனென்றால் அதில் விஷயத்தையும் உங்களுக்கு நான் வடிவா சொல்றேன், நீங்கள் அதை அப்புறம் சத்தியமூர்த்தி சார் எடுக்கிறேன், நான் கொஞ்சம் பொறுத்து அது நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். என்னண்டான்னா அந்த பின் பழைய ஓ
நான் இல்ல இந்த தமிழ் நீ என்ன என்ன செய்து கொள், சரிதானே?
ஓ ஓ
என்னன்னா நான் கஷ்டப்பட்டு சாவச்சேரியில முந்தி ஒரு மொக்கு எம்எஸ் இருந்து நான் கஷ்டப்பட்டு அதை டெவலப் பண்ணினது, சரியா?
தெரியும் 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 தெரியும். ஓ
இனியில எனக்கு கஷ்டப்பட்டு உங்க தெல்லிப்பள்ளையில இன்னும் என்னால டெவலப் பண்ண இல்லாம இருக்குது.
சரி,
அப்ப எங்களுக்கு நான் தான் ஃபுல் என்ன பிரச்சனை வந்தாலும் விழுந்தெலும்பி வந்து கவர் அப் பண்றது. அதுக்கு எங்க லெட்டர் என்ன இது ஒன்றும் இல்லை.
தெரியும் தெரியும் தெரியும், எல்லாமே தெரியும். என்னென்றால்
இது வந்து வாலண்டியர் பேசிஸ் சகலருக்கு நாங்கள் என்ன செய்யறோம்னு தெரியும், சரிதானே?
ஓ ஆனால் உங்களுக்கு வந்து லீகல் கவரப் இல்லைன்னு அப்ப நீங்கள் வந்து
ஜெஃப்னால லீகல் கவரப் இல்லை. யாருக்கு என்ன பிரச்சனைனா வேற ஒருத்தரும் இங்கே வர மாட்டாங்க சவுத்துல இருந்து, சரிதானே?
தெரியும் தெரியும். இப்ப உங்களுக்கு நான் லீகலா செய்யணும்டா லீகலா செய்யறேன் அண்ணா. இல்ல நான் உங்களோட ஜூனியர்ண்டா ஜூனியர் மாதிரி இருக்கிறேன் நான்.
லீகலா எனக்கு ஒன்றும் லீகலா தேவையில்லை, எனக்கு ஒன்றும் லீகலா தேவையில்லை. இப்போதைக்கு இப்ப எத்தனையோ செய்ய இருக்கேக்க இந்த அந்தரப்பட்ட ஜேமோ நான் நீ வந்தோன்னே சொன்னது இல்லை இருக்கு, அவனை கொஞ்சம் வேலை செய்ய விடுங்கடா, அவனோட அடிபடாயங்கடாண்டு, சரிதான்?
ஆமாம்.
கடைசி என்னையே என்னோட ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசி எனக்கே வந்துட்டுது, சரிதான்? எங்கட ஃபீல்டுக்கு
இல்ல உங்களுக்கே வந்துட்டேன்னா என்னன்னா இப்ப எங்கண்ட இன்ஸ்டிடியூஷன்ல அண்ணா நாங்கள் உங்களுக்கு தெரியுமோ தெரியல, நாங்கள் ஆர்டிபிடிக்குள்ள வர நோர்தர்ன் ப்ரொவின்ஸுக்குள்ள வர ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்கு வர இன்ஸ்டிடியூஷன் அதானதான்.
அட என் ஃபர்ஸ்ட் எஃப்எம் சாவச்சேரி தான், சரிதானே?
ஓ ஆனா நீங்கள் இப்ப வந்து தெரியும் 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 தெரியும்.
நான் வேலை செய்ய 6 பேர் தான் வேலை செய்தேன். உங்க இருக்கிற ஸ்டாஃபு கேட்டா தெரியும் நான் யாருண்டு, சரிதானே?
ஆமா ஆமா. ஆனா நீங்கள் என்னண்டான்னா நீங்கள் இப்ப லைன் மினிஸ்டர் கன்சல்டன்ட் தானே, உங்களுக்கு ஒரு லீகல் கவரப்பும் இல்ல.
என்னென்ன செய்து நான் உங்க என்று.
அப்ப நீங்க லீகலா அட்வைஸ்
சரி, நீ என்ன அதான் நான் கதைக்காமே விட்டேன் நான். ஏன்னா எனக்கு உன்னோட கதைச்சு இந்த விஷயத்த வேற விஷயம்டா.
பட் அவன் கடிதம் எழுதி தந்திருக்கான். அந்த கடிதத்தின் கொப்பி உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நான் பிரணவன் செல்லையா சொல்லித்தான் இந்த ஆக்ஷன்.
ஏன்டா அவன் என்னன்றாலும் முதலாவது என்னட்ட கேட்டுதான் செய்வான். அவனுக்கு வேற ஒருத்தரும் இல்லை. அவன் எம்மோ தானே கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் ஒப்பீனியன் எடுக்காம உலகத்துல யாழ்ப்பாணம் இலங்கையில ஒருத்தர் ஒரு எம்ஓவும் ஸ்பான்டேனியஸா வேலை செய்யல.
ஆமா
மற்ற ஃபீல்ட் மாதிரி இது இல்ல.
சரி சரி
சரி, யாராவது ஒரு கவர் நியர்பை ஸ்டேஷன் கன்சல்டன்ட்
அண்டா அண்ணா, அது நீங்க லீகலா கவர் அப் எடுத்தல இருக்கணும். நீங்க லீகலா கவர் அப் உங்களுக்கு ஒருத்தர் ரிக்வெஸ்ட் பண்ணி தரையிலே.
லீகலா நான் கேட்கல. நான் இவ்வளவு நாளும் இந்த உத்தரம் இப்படி கேட்காம இல்ல. முந்தி தாலினி மட்டும்
இல்ல இல்ல, அப்ப நீங்கள் ஒரு லீகல் விஷயத்துல தலையிடேக்கில்ல.
தாலினி மட்டும் ஒரு கொரோனா ஆண்டா ஒருக்கா செய்து விடுங்கன்னு கேட்பா.
ஓ ஓ சரி, ஓகே அண்ணா.
சரி அனுப்புங்கன்னுட்டு செய்து விடுற. சரிதானே?
என்னண்டா இப்ப நீங்க இந்த லீகல் விஷயம் ஒண்ணுல தலையிடேக்கில்ல, நீங்க லீகல் எல்லாம் பற்றி யோசிக்கல இருக்கணும்.
இது ஒரு எது லீகல் விஷயம்? டெம்பரரி அட்டாச்மெண்ட்ல இருக்கிறவனோட நான் என்னடா லீகல் விஷயத்துல தரையில போறேன்?
ஆறு டெம்பரரி அட்டாச்மெண்ட் இருக்கிறது.
நீ
நான் யார் சொன்ன உங்களுக்கு டெம்பரரி அட்டாச்மெண்ட்?
டெம்பரரி அட்டாச்மெண்ட் நான் பீடிட்ட கேட்டு நான்
ரைட், அப்ப ரைட், நான் என்ன இப்ப நான் லீகலா செய்ய யார் எந்த பீடியில கேட்டு நீங்க?
டெம்பரரி அட்டாச்மெண்ட்ல கொஞ்ச நாள் இருக்கிற எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
இல்ல இல்ல, போறங்க போறங்க போறங்க.
சரிதானே?
எந்த பீடியில கேட்டு நீங்க?
அவன் கேட்டான் மாத்தட்டோ, அவன் கேட்டான் மாத்தட்டோன்னு நான் சொன்னேன் ஏன் மாத்துறேன்?
இல்ல பிரணவன் அண்ணா, நான் உங்களை பழைய அர்ச்சுனா மாதிரி உங்களோட ஜூனியர் மாதிரி கதைக்க விரும்புறேன். இது நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பிக்கணும்னா நான் படிப்பிச்சுட்டு தான் விடுவேன்.
ஓ நான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எனக்கு தேவையில்லை. சரிதானே?
ஓ இல்ல, நீங்கள் இதுல நான் லீகலா அடிச்ச கடிதத்துக்கு நீங்கள் லீகலா சொல்லியிருக்கிறீங்க.
எனக்கு அடே
நான் உங்களுக்கு ஃபார்மல் இன்கொயரி ஃபோன் பண்றேன். நான் இப்ப அதுக்கு தான் சத்தியமூர்த்தி சாருக்கும் எடுத்தேன் நான்.
யார் ஃபார்மல் இன்குவாரி? நீ எனக்கு ஃபோன் பண்றியடா பரதேசி, உனக்கு என்னடா இது இருக்குது ஃபார்மல் இன்குவாரி கேட்கறதுக்கு?
ஓ நான் ரைட் ரைட், நான் உங்களுக்கு ஃபார்மல் இன்கொயரி ஃபோன் பண்றேன். நீங்கள் ஒரு எம்எஸோட காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க.
ஜே டேய், நீ இந்த எம்மோச விரட்டுற மாதிரி சமீரை விரட்டுற 14 நாள் வேலை செய்யற சமீரை விரட்டுற மாதிரி என்ன விரட்டாத.
ரைட், சரி சரி,
சரிதானே? சும்மா நீ எனக்கு ரெக்கார்ட் பண்றேன்னு எனக்கு தெரியும். சரிதானே?
ரெக்கார்ட் பண்றேன். உங்களுக்கு சத்தம் பெற இல்லை வேணும்.
நீ ரெக்கார்ட் பண்ற, நீ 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 ரெக்கார்ட் பண்றதுக்கு தான் ஃபேமஸ். எல்லாரும் சொன்னது உன்னோட கதைக்காத என்ன நீ ரெக்கார்ட் பண்ணுவேன். சரிதானே?
சரி சரி, நீங்கள் ஒரு
இந்த ஃபார்மல் இன்குவாரிக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கா சொல்லு.
சாரி, நீங்கள் எந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுல வந்து நீங்கள் லீகலா கடிதம் கொடுத்திருக்கிறார் அவர்.
இல்ல எனக்கு ஃபார்மல் இன்குவாரி நான் எஸ்எல்எம்சி இது படிப்பிக்கிறேன், நான் லெக்சர்ஸ் எனக்கு சொல்லு, எனக்கு ஃபார்மல் இன்குவாரி என்னன்னு கேட்பேன்.
நீ இது வந்து எஸ்எல்எம்சி இல்ல, எந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டரை வந்து நீங்கள் எடுக்க
அட்மினிஸ்ட்ரேஷன்ல யாருக்கு எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் எழுத போற?
உங்களுக்கு எதிராக தான் எழுத போறோம். நீங்கள் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறீங்க. எந்த சப்பார்டினேட்டை வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறீங்க.
சப்போர்டினேட்.
ஓ, எந்த சப்பார்டினேட்டை உங்களுக்கு தெரியாது, நான் ஒன்றும் செய்யலாது இங்கிலீஷ். எந்த சப்பார்டினேட்டை வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறீங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு ஒரு கவர் அப் லெட்டரும் இல்லை, உங்களுக்கு ஒரு லீகல் அத்தாரிட்டியும் இல்லாம எந்த லீகல் லெட்டருக்கு நீங்கள் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க, கம்ப்ளை பண்ண வேண்டாம் வந்து.
சரி, வேர்பிளா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணினாக்க ஏதாவது எவிடன்ஸ் இருக்கோ?
ரைட், அதை உங்களோட எம்ஓ கதைச்சதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ரெக்கார்ட் பண்ணி ஒரு ஆள் எவிடன்ஸ் இல்லாம இலங்கையில ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், அதை ரைட் அப்படி கொடுக்க இயலாது அண்ணா.
கோர்ட்ஸ்ல அக்செப்ட் பண்ணுவாங்க. எந்த கோர்ட்ஸ்ல அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க.
ரைட், அப்படியே ரைட் ரைட் ரைட்.
ரெக்கார்டிங்
அப்ப நீங்கள் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணே இல்லையா உங்களோட அண்ணன்?
இது டிவோர்ஸ் கேஸ் என்ன ரெக்கார்ட் இது செய்யறதுக்கு?
ஓகே, டாக்டர் பிரணவன் செல்லையா, நீங்கள் வந்து வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே இல்லையா?
டேய், call me as a sir, bloody idiot. You are a MSc holder, call me as a sir.
அப்படியா?
You understand?
okay Okay sir, நீங்கள்
Okay? இவ்வளவு நாள் நான் ரெஸ்பெக்ட் கொடுத்தது நீ வேலை செய்வேன்னு நினைச்சு, சரிதானே?
ரைட் Sir, right sir.
எனக்கே த்ரெட் பண்றியாடா இன்குவாரியை பற்றி.
ஓ அப்படியே, ரைட், சந்தோஷம்.
சரியா?
டாக்டர் பிரணவன் செல்லையா, நீங்கள் ஒரு ஜேஎம்ஓ கன்சல்டன்ட். நீங்கள் வந்து என்ன டே அதுண்டெல்லாம் பேசணும் உங்களுக்கு வேற இருக்கிறீங்களா? ஸோ ஒழுங்கான மனநிலையில தான் நீங்கள் பேசுறீங்களா?
நீ வந்து என்ன அத்தாரிட்டியில எனக்கு கால் பண்ணி இப்ப கதைக்கிறேன்னு சொல்லு.
ஏன்னு சொன்னா நீங்கள் ஒரு வேர்பல் ரிக்வெஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கீங்க.
யாருக்கு வேர்பல் ரிக்வெஸ்ட் கொடுத்தேன் நான்?
எந்த ஜேஎம்ஓக்கு?
நான் லெட்டர்ல பிடிக்கு கொடுத்துருக்கேன், விட வேர்பல் ரிக்வெஸ்ட் ஒன்றும் கொடுக்கல ஒருத்தருக்கு.
ரைட் ரைட். நீங்கள் அப்ப நீங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ண இல்லையா எங்கட இந்த ஜேஎம்ஓ வந்து?
அவன் என்னட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டா நான் இப்ப மாத்துறதோ ஒரு குட்டி ரூம் 2 மீட்டர்ஸ் ரூம்ல மாத்துறதோ, நான் 2 மீட்டர்ஸ் ரூம்ல எக்ஸாமினேஷன் செய்யலான்ட்டு அவளான் தான் சொன்னேன்.
ரைட் ரைட் ரைட். நீங்கள் அதை சொல்லியிருக்கிறீங்களா அவருக்கு? அப்ப நீங்கள் இந்த ஓ ரைட், அப்ப எந்த ஆர்டரை கம்ப்ளை பண்ணணும்.
2 மீட்டர்ஸ்.
நீங்கள் இப்ப பேசினா எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சரி.
அடே நீ ஏட்ட எனக்கு ஓட பண்றதுக்குடா? நீ லைன் மினிஸ்ட்ரியில இல்ல, நீ ஏட்ட எனக்கு ஓட பண்றதுக்கு?
சரி சார், ஓகே, சரி சரி.
நான் லைன் மினிஸ்ட்ரியில இருந்து உனக்கு என்ன ஓட பண்றது?
நீங்கள் அப்ப நீங்கள் வாங்க போண்டு கதைக்கிறன்றதை விட்டுட்டு நீங்கள் ஒரு மரியாதை குறைவாக கதைக்கிறது, நீங்கள் ஒரு சொந்த மனநிலையில தானே கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. குடிச்சிட்டு ஒண்ணும் இல்லை தானே?
என்ன பார்த்து குடிச்சேன்னு கேக்குறியோ?
இல்ல இல்ல, குடிச்சு போட்டு ஒண்ணும் இல்லை தானே? நீங்க சொந்த மனநிலையில வேறான மனநிலையில தானே கதைச்சு கொண்டிருக்கிறீங்க.
அர்ச்சனா, உன்னோட நான் உன்னோட கதைக்கா விட்டதுக்கு காரணமே நீ இப்படி இந்த குழப்பங்காசி வேலை பார்ப்பேன், சரிதானே?
ஆமாம், சரி, ஓகே. பட் நீங்கள் ரைட்,
தயவு செய்து இப்ப டீசெண்டா நான் சொல்றதை வடிவாக்குகள்.
சரி.
நான் வந்து இவ்வளவு நாளும் கவர் அப் பண்ணி கொண்டு வந்தேன். அவன் என்னட்ட கேட்டவன்
நீங்கள் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எம்எஸ்சி கோடோட காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. ஹைராக்கியோட நீங்கள் எனக்கு கீழே, அது உங்களுக்கு தெரியுமா
என்னது? சரி, நான் உன்னோட கதைக்க விரும்பல, ப்ளீஸ்.
சார்? அது தெரியுமா உங்களுக்கு சார்?
நான் எனக்கு இல்ல, மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு என்ன எனக்கு விளங்கல என்னண்டு?
உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா? தெரியுமா? நான் ஒரு எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்ச ஹாஸ்பிட்டல் எம்எஸ். நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் மெடிக்கல் ஜேஎம்ஓ, அது தெரியுமா உங்களுக்கு? அது
ஓ, உண்ட எஸ்எல்கியூ என்ன?
தெரியுமா அண்ணா?
உண்ட எஸ்எல்கியூ ரேடிங் என்ன? கிரேடிங் என்ன?
அப்படியா? Right, okay. உங்களுக்கு அப்ப உங்களுக்கு ஹைராக்கியல் ஆர்டர் தெரியாதா?
இல்ல, நான் ஹைராக்கியோட தெரிஞ்சபடியே தான் கேட்கிறேன்.
ரைட், அப்ப நீங்கள் என்ன பேசலாமா அப்படி வா போ அடே ஆண்டெல்லாம்?
இப்ப நாங்கள் ஹைராக்கி ஆர்டர் கதைக்க வரையில, ஹைராக்கி ஆர்டர் கதைக்க எடுக்கலையே. நான் இப்ப கதைக்கிறத
ரைட், நீங்கள் அப்படி பேசலாமா? அப்ப ஈகோட்டின் படி நீங்கள் அப்படி ஒரு எம்எஸ் போன்ல வந்து இப்படி பேசலாமா?
முதல்ல எம்எஸ் ஒரு கன்சல்டன்ட்டுக்கு தேவையில்லாம கோல் எடுத்து கதைக்கலாமா?
தேவையில்லாம கோல் எடுக்கல. இந்த ஃபுல் ரெக்கார்டிங் என்னோட இருக்கு. நான் உங்கள்ட்ட ஒரு தேவையில்லாம எடுக்கல. நீங்கள் வேர்பலா எந்த சப்போர்டினேட்டுக்கு கொடுத்து அவர் இன் ரைட்டிங்ல தந்தும் இருக்கிறார். அதைத்தான் நான் இப்ப ஓ சரி, ஆமாம்,
தம்பி, நீ என்ன செய்து கொள், சரிதானே? எனக்கு இப்ப டிஸ்டர்ப் பண்ண, நான் நாளைக்கு எக்ஸாமுக்கு பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கேன். எனக்கு டிஸ்டர்ப், நான் அதால தான் அப்போதையே ஆன்சர் பண்ணல, சரிதானே?
சரி, ரைட், ஓகே. பட் இந்த கன்வர்சேஷனும் இந்த லெட்டரும் ஃபார்மல் இன்கொயரிக்கு எதிராக உங்களுக்கு எதிராக யூஸ் பண்ணுன்றதை நான் இப்பவே சொல்லிக் கொள்றேன்.
ஒஸ்பி பேப்பருக்கு. ரைட், என்ன அதை செய்து கொள்ளும். சரி, okay Okay, bye.
Right, okay okay, thank you. Okay, thank you sir. Okay.